Friends, welcome to Yashikar. நம்மளோட காற்றுக்கென விலை சீரியல் பிரியங்கா ரீசெண்டாக வந்து ஒரு மூவி பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜூலை மந்த் வந்து அது ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட்டும் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். மூவி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சாங் வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. நாளைக்கு அஞ்சு மணிக்கு எம்ஆர்டி மியூசிக் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. தூர தீர யானா அப்படின்னு சொல்லி மூவி பண்ணுறாங்க இல்லையா, நம்மளோட பிரியங்கா பண்ணியிருக்காங்க. அந்த மூவி வந்து மேபி எடிட்டிங் ஒர்க்கு, அப்புறம் ப்ரமோஷன் ஒர்க், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மூவி வந்து சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதோட ஒரு மூவி சாங் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அஞ்சு மணிக்கு. வீடியோ சாங்காக தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது நம்மளோட பிரியங்காவோட ரசிகர்கள் மத்தியில். அந்த சாங் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. எம்ஆர்டி மியூசிக் யூடியூப் சேனலில் போய் பார்க்கணும், அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கு வந்து அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட பிரியங்கா மூவியோட சாங்கை ரொம்பவே ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் பிரியங்கா, நாளைக்கு உங்களோட சாங் வந்து ரிலீஸ் ஆகுது.